இல்லை, விஜய் சித்து பார்த்துட்டுனா சூரிய பார்த்துட்டேன் உடனே அதை மாதிரி ஆயிடுச்சு போல இருக்கு.
கேமரா கேமரா
ஏற்கனவே உங்களை பார்த்துருக்கேன்.
அப்படியா?
தனியாக தனியாக தான் இருக்கீங்க.
ஆ ஆமாம், சனையால தான் இருக்கேன். நீ எங்கே இருக்கீங்க?
நான் சனியால தான் வேலை
இது இதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா கீழே போட்டு சாப்பிட ஜஸ்ட் my content கிடைக்கிது. Police police. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப நாள் கழித்து பர்ச்சேஸ் போகிறத ஒரு vlog போட போகிறேன். எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க, ப்ரோ நீங்கள் எங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, எங்கே தான் போகிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு பர்ச்சேசிங் பிளேஸ் ஒன்லி ஒரே ஒரு இடம் தான், அதுவும் இந்த Grand தான். அதை விட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஆன் காஸ்ட்னு இருக்குது. இன்றைக்கி நான் திங்ஸ் வாங்குறதுக்கு பிளானே இல்லை. போயிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறமா தான் பார்க்குறேன் டொமேட்டோ இல்லை. சரி இதெல்லாம் வாங்கணும், அப்படியே ஒரு விளாகாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. நான் ரூமுக்கு போயிட்டு சிக்கன் கிரேவி வைக்க போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்து வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சென்ட்ரல் சூக் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. மார்க்கெட்டு செம்ம க்ரௌடாக இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையே இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக இங்கே வந்து வியாழன் வெள்ளி தான் செம்ம க்ரௌடாக இருக்கும். இப்பயே பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறது ஒன்றும் பெரிய பெரிய திங்ஸ்லாம் கிடையாதுங்க. டொமேட்டோ அண்டு பொட்டேட்டோ இந்த ரெண்டு டோவும் தான் வாங்க போகிறோம். இந்த ரெண்டு டோவும் வாங்குறதுக்கு இங்கேருந்து நடந்து வர்றதுக்கே அலிப்பாக இருக்குது. என்ன பண்ணுறது, சாப்பிட்ணும்ல. டெய்லி ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்புக்கு செட் ஆகலை. சரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தாலும் நாக்கு செத்து போகுது. ஸோ அதனால தான் ஸ்பைசியாக வேறு மாதிரி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு தான் சிக்கன் கிரேவி ட்ரை பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இப்போ நடந்தது என்ன தெரியுமா, வீடியோ எடுக்க சொன்னால் டைம் லாப்ஸில் வீடியோ எடுத்து வச்சிருக்காப்புல. இந்த மாதிரிலாம் கேமராமேன் வச்சு தான் நான் இங்கே vlog பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை, விஜய் சித்து பார்த்துட்டுனா சூரிய பார்த்துட்டேன் உடனே அதை மாதிரி ஆயிடுச்சு போல இருக்கு.
கேமரா கேமரா தக்காளி வந்து அரை தினார் இன்னைக்கு. மாதம் ஹோட்டல்லே தின்ட்டு போயிடலாம்ல. இங்கே விற்கிற விலைவாசிக்கு எப்படியும் மாதம் இருபது தினார் வந்துருக்கு. வேற வேற ரெண்டு லெமன் எடுத்துக்கலாம். இங்கே Grand வந்து எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா, இங்கே கிட்ட வாங்க சொல்கிறேன். இங்கே Grand எப்படி தெரியுமா, இங்கெல்லாம் ஆக்சுவலாக இங்கே காய்கறி மட்டும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். ரூமில் வந்து சாப்பிடும் போது கீழே பேப்பர் விரிப்போம். அது வந்து அங்கே ஃப்ரண்ட்லேயே நோட்டீஸ் இருக்கும், அதையும் எடுத்துப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி பை வந்து குப்பை போட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒன்றுக்கு ரெண்டு பை எடுத்து போட்டுப்போம். சரி இது மட்டும் தான் நினைக்கிறீங்களா? கடைசியாக இது வேறு வீடியோவில் சொல்கிறேன்னா பார்த்து Grand ஓனர் பார்த்தா என்ன பண்ணுறது?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க.
அது மட்டும் இல்லாமல் கடைசியாக போகிறப்போ பை இருக்கும். அது வந்து ஏதாச்சும் நம்ம திங்ஸ் வெளியே போகிறத எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த பை ஆக்சுவலாக இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாலாம் பை இங்கே ஃப்ரீயாக தராங்களான்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் எடுத்து வந்து வீட்டில் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. வேற என்ன ஆகணும்? முட்டை.
முட்டை
முட்டையில் எத்தனை வெரைட்டி இருக்கு? இல்லை, நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இத்துக்கோண்டில் இருக்க, அதனால தான் ஆஃபர் ஆகுது. முட்டைலாம் வேணாம், லூஸில் வாங்கிக்கலாம் வாங்க. இங்கெல்லாம் Grand ஆக்சுவலாக திறந்தது வந்து யாருக்குமே ப்ராஃபிட் கிடையாது, நம்மள மாதிரி இந்தியன்ஸுக்கு தான். ஏன்னா இங்கே ஈஸியாக திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம், ரேட்டு இருக்கும், கம்மிலாம் சொல்ல முடியாது. ஏய், இது கல்யாணம் வருது, நட்ஸ் எதுவும் வாங்கிக்கிறீங்களா?
நட்ஸு இப்போ இந்த மாதம் லா ஃபஸ்ட்டு தானே வாங்கினோம்.
ஆமாம், பரவாயில்ல, திரும்பி வாங்க, சாப்பிட்டுட்டே போவோம்.
இல்லை அதுவே காலியாகலை இன்னும். அது மூணு மாதத்துக்கு ஓடும்.
இன்னைக்கு தான் உடம்பு குறைக்க கொள்ளு வாங்கிட்டு போனேன், பிரிக்க கூட இல்லை அந்த பையன்.
ஃப்ரீயா
ஃப்ரீயாவா தெரிலையே, நம்ம பட்டு சாப்பிட்டு போவோம் வாங்க.
அள்ளி போட்டு வச்சிருக்கானே
இங்கெல்லாம் இப்பெல்லாம் திறந்து வச்சா நாங்கள் அப்படி தான் எடுத்து சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். ஆ, அது ஏன் வீடியோ எடுக்கீங்க? விளம்பரமா?
விளம்பரம் பின்னாடி உதவும்.
என்ன என்ன சாப்பிடுங்க. கடைசியாக பில்லு போடும்போது பைய இருந்துச்சுன்னா பில்லு போடலாம்,
இல்லைன்னா நம்மளை பில்லு போட்டுருவாங்க பார்த்துக்கிறீங்க.
இல்லைன்னா வெளியே போயிடலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோவில் இந்த Grand ஒட்டு மொத்தையும் நான் சுற்றி காட்டிடுவேன்னு நினைக்கிறேன். அப்படிதான் அப்படியே பின்னாடி போய் விழுந்துருங்க.
அடுத்து ஜகரா ஹாஸ்பிட்டல் தான் வீடியோ எடுக்கணும்.
அப்புறம் ஜஹரா ஹாஸ்பிட்டலில் சுற்றி காட்டுற மாதிரி தான் இருக்கும். நண்டு வாங்குங்க உங்க ரூம்ல சொல்லி.
நண்டு சாப்பிட
நண்டு சாப்பிட மாட்டீங்களா? ஏன்?
சூடு
பைய பத்திரம், பில்லு போடணும், இல்லைன்னா வெளியே விட மாட்டாங்க. பார்த்துங்க, உள்ளே போட்டு வைங்க. இந்த மாதிரி தான் இங்கே எதனாலும் சாப்பிட்டுட்டு நம்ம பில்லு அப்புறம் போட்டுக்கலாம். சரி, இது என்ன மீன்? இது கண்ணா மீனா? பை கூட இல்லை எங்கள்கிட்ட.
ஐயா அவனே போட்டுக்கணும்.
மீன் நல்லா இல்லை. அதான் நல்லா இல்லாத மீன் தான் இங்கே ஆஃபர்லேயே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அன்னைக்கு இந்த மாதிரி தான் ஒரு அன்னைக்கு ஒரு மீன் ஆசைப்பட்டு வாங்கி கடைசியாக வீணா போன மீன் நல்லாவே இல்லை.
எது மஞ்சரமா?
வஞ்சனம் இல்லை, லூலூல வாங்கினேன்.
ம் லூலு ஓடவே ஓடாது.
ஏதோ பாறை மீனா, பாறை மீனுன்னு நான் பார்க்கும்போது பளபளன்னு இருந்துச்சு.
தேங்காய் பாறை
தேங்காய் பாறையோ இளநீ பாறையோ.
தேங்காய் பாறை நிறைய பாறை வரும். பாறையிலேயே நாலு விதம்.
வேற என்ன செய்து வாங்கணும்?
வேற என்ன வாங்கணும்?
இந்த மூணு ஜாமான் வாங்குறது அங்கேருந்து இங்கே வந்தோம். சரி வாங்க, ஏதாச்சும் பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போவோம் மேலே. இதுதான் தூணா. ஸோ இதை நம்ம டேரெக்டாக வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பண்ணி சூப்பராக பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு தினாருக்கு பரவாயில்ல செய்து நாலு டப்பா.
நம்ம யார் செய்யறா?
நான் செய்வேன், நான் செய்வேன், செஞ்சு தான் ஆகணும்.
நீங்க செய்வீங்க. நான் வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜ் மேல இருக்கும், அவ்வளோதான்.
நீங்கள்லாம் உங்களுக்குலாம் சமைக்க ரூமில் ஆள் இருக்குது, எங்களுக்கு அப்படியா? நாங்கள் தான் சமைக்கணும், அதை நாங்களே தான் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு வேற சொல்லிக்கணும்.
ஏதோ
என்ன பண்ணுறது? என்னோட ரொம்ப ஃபேவரட்டான பர்ஃப்யூமு, பட் ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. த்ரீ கேடி. இதெல்லாம் ஊருக்கு போகும்போது தான் வாங்கிட்டு போகணும். பேபி சோப்பா யாருக்கு?
எட்நூறு பில்ஸ் தாங்க.
யாருக்கு?
நம்மவே தேய்ச்சி குடிப்போம். எட்நூறு பில்ஸ் தானே.
நல்லா இருக்கு ஐடியா. நான் வாங்குற சோப்புலாம் அரை தினார் ஒரு சோப்பு, இது ஆறு சோப்பு.
ஆ, இது எட்நூறு பில்ஸு, அவ்வளோதான்.
இது நம்மளாம் போடக்கூடாது. இது ஸ்கின்னுக்கு ஏதாச்சும் அலர்ஜி வந்துடும்.
ஏன் ஆ பேபிக்கு மட்டும் போடுறாங்க.
அது பேபி ஸ்கின் வேற, நம்ம ஸ்கின் வேற. இது காசை மிச்சப்படுத்தலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்குலாம் மிச்சப்படுத்தக்கூடாது.
நீங்க போட்டு ஓகேன்னு சொல்லுங்க, அதுதான் நான் வாங்கிக்கிறேன்.
ஆஹ் நான் போட்டு என் மூஞ்சி வீணா போனோம், அதுக்கப்புறம் ஓகே சொன்ன பிறகு இவர் போடுவார்ப்ல. ஆனா உண்மையா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்கெல்லாம் சோப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த சோப்பு தான் நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இது கொத்து பரோட்டா இருக்கு.
ஐயோ, காலையில தான் பரோட்டா சாப்பிட்டேன், திரும்பி பரோட்டா.
என்ன ஆச்சரியமா இருக்கு, இது உள்ள டவர் கிடைக்குது. ஸ்பெஷல் ஆஃபர் தலச்சேரி பிரியாணி அரை தினார் செய்யுது. அறுநூறு காசு தான் பிரியாணி.
நான் அழிச்சு விட்டா
அழிச்சு விட்டா இந்த திருட்டு எல்லாம் நல்லா பாருங்க.
ஐம்பத்தி ஒன்பது பைசா.
ஆ நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் கிராண்ட்ல இந்த மாதிரிலாம் ஆஃபர் போட்டு சில டைம் போடுவாங்க.
கண்ணே சரியில்லை.
இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். குலோப் ஜாம் அதே மாதிரி ஒரு தீபாவளிக்கு போட்டதா இருக்குமோ? வேணாம், ஏற்கனவே இங்க வயிறு சரியில்லாம
தீபாவளிக்கு போட்டதை இப்ப ஆஃபர் போட்டு கேக்கு கேக்கு ஞாபகம் இருக்கா? லூ கேக்கு.
ஏற்கனவே இங்க வயிறு சரியில்லாம ஒரு மாதிரியா இருக்கு. இதுல இந்த குலோப் ஜாம்லாம் ஆசையா இருக்கு பார்க்கும்போது. அடுத்த தடவை ஊர்ல இருந்து கொடுத்து விட சொல்லுவோம் யாராச்சும் வந்தாங்கன்னா. ஒரு நல்ல கத்தியா எடுங்க.
யார வெட்டுங்க?
இங்க தாங்க இருக்கு கத்தி. இது என்ன நல்லா இருக்குல்ல? வீடியோ எடுங்க, நீங்க வீடியோ எடுங்க.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
ஏற்கனவே உங்களை பார்த்துருக்கேன்.
அப்படியா?
தனியாக தனியாக தான் இருக்கீங்க.
ஆ பாத் ஆமா, சனையால தான் இருக்கேன். நீ எங்க இருக்கீங்க?
நான் சனியால தான் வேலை செஞ்சேன்.
ஹதீஸ்லயா? நான் பார்த்தது இல்லையா. இன்னொரு ஒருத்தர் இருப்பார், அவரை பார்த்து.
நான் லைஃப்ல வேலை செஞ்சேன்.
நைட்ல வேலை செஞ்சீங்களா? சரி வேலை.
இப்போ மாத்திட்டாங்க. இப்போ இது ஜெகராத்திரியில இருக்கேன்.
அப்படியா? வேலை எப்படி போயிட்டு இருக்கு? சரி, ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. சரி, ஓகே.
பாப்பாட வீடியோ.
ஆ சரி, ஓகே, thanks bro. Support பண்ணுங்க.
சாமி இது வாங்கிக்கலாம். இது நல்லா ஷார்ப்பாக இருக்கு. எதுவும் வெட்டி பார்க்கலாம்.
ஐயோ,
நல்லா ஷார்ப்பாக தான் இருக்கு. பத்திரமா இது ஒரு கவர் இங்க யார் கையிலையும் கிழிச்சிட போகுது.
கவலை இல்லை.
இதுலலாம் வெங்காயம் வெட்டலாமா?
வெங்காயம் அதை வெட்டுவீங்க, அது கறி வெட்டுறது, புச்சர் யூஸ் பண்ணுறது.
நமக்கு குடிக்க நல்லா இருந்தா போதும். கறி வெட்டுறதோ வெங்காயம் வெட்டுறதோ
அது புச்சர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
இருக்கு. எவ்வளோ இது இப்போ பில்லு போட வேற ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணுமா?
குத்துனா ரத்தம் வருமா? குத்துனா ரத்தம் வருமா?
ஒன்று செய்வோம், எல்லா கத்தியும் எடுத்து
ஐயோ,
கிழிச்சிட்டு.
இப்பதான் சொன்னேன்.
நல்ல வேலை லைட்டாக தான் பொழந்திருக்கு. ரெண்டு ஜாமான் வாங்குறதுக்கு எவ்வளோ பெரிய வண்டி எடுத்து வராங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு ஜாமான் வாங்குறதுக்கு உமா பெரிய ஆளை ஏற்றிட்டு போகிற மாதிரி. முதல்ல ரேட்டு பார்க்கணும், அப்புறம் தான் பில்லு போடணும்.
இங்கெல்லாம் ரேட்டு பார்க்கறதுக்கு செப்பரேட் ஒரு மிஷின் ஒன்று இருக்கும். அந்த மிஷினை வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறோம்.
நீங்களும் Vlogger ஆயிடுவீங்க போலயே.
உங்களுக்கு போட்டியாக ஒன்று ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
நல்லா இருக்கு இந்த வரைக்கும் மிஷின்.
அந்த மிஷின் என்னன்னா இதான் அந்த மிஷின் பாருங்க. இப்போ ரேட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
அரை நேரம்லாம் கத்தி வாங்கணும்னு அவசியமே இல்லை. பத்திரமா வச்சுட்டு வாங்க போவோம். போமா, அவ்வளோதான். வேற எதுவும் வேணுமா உங்களுக்கு?
ஆ அவ்வளோதான், எனக்கு எது வேணாம்.
எதுவும் சென்ட் அடிக்கலாம்னு போனால் ஆள் நிற்கிது, அடிக்க முடியல. சரி வாங்க அப்புறம் அடிச்சு. எப்படி தெரியுமா சென்ட் பர்ச்சேஸ் பண்ணுவேன்? இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணிடுவேன். இன்னைக்கு அடிச்சுட்டு போயிடுவேன். நல்லா இருந்தால் நாளைக்கு தான்.
ஏசி ஓடியும் உங்க கேமரா சூடாகுதுங்க.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? இதுவா இங்க இருக்கிற பிராண்ட்லேயே கிளிக்கான் செமையா இருக்கும். நல்லா செமையா தான் இருக்கு. ஆஹா, தெரியாம கண்ணில் அடிச்சுட்டான். உங்களுக்கு வேணுமா லைட்டு செய்து?
வேண்டாம், நாங்கள் உஷாரா இப்போ கண்ணாடி போட்டுருக்கோம்,
ஏ கண்ணாடி போட்டா கண்ணில் அடிக்காது லைட்டு.
அடிக்காது.
അതെ ക്യാമറ വരുന്നതാ.
ஸ்டாண்டு.
ആ സാർ ക്യാമറ
ஸோ இந்த கிளிக்கானுங்கிற பிராண்டு கிராண்ட்ல இருக்கு. ஸோ அது வேற யாரும் இல்லை, நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ கிராண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா டார்ச் லைட்டு இதில் வாங்க. இதை வச்சு கிளைம் பண்ணணும்னா அவரே பிடிச்சி கேட்டேன். போமா. இது சிங்கிள் டார்ச்லாம் அழகா இருக்கு. இது இங்கே வருங்களா?
குட்டியாகவும் இருக்கு, அழகாகவும் இருக்கு.
அதுக்கே பெல்ட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. சீட் பெல்ட்டோ மாட்டிக்கிச்சு.
നാളെ பார்க்கல അവിടെ பார்க்கணும் മതി. நல்லா மொட்டை அடிச்சு விட்டோம்.
நல்லா இருக்கு. நல்லா லாங்கா அடிக்குது.
எத்தனை?
இதெல்லாம் சின்ன பிள்ளையில கையில கிடைக்கும் போது எங்க இல்ல எவ்வளவு தூரம் லாங்கா அடிக்குதுன்னு செக் பண்ணி விளாடுவோம். இப்பெல்லாம் எல்லாம் பாக்குறதோட முடிஞ்சிட்டு ஊருக்கு போவோம். யாராச்சும் கேட்டா வாங்கிட்டு போவோம்.
இப்போ என்ன, நீங்கள் ஒன்று எடுங்க, நான் ஒன்று எடுக்கிறேன், செக் பண்ணி விளையாடுவோம். டைம் இருக்குல்ல.
டைம் இருக்கு, போய் சமைச்சிட்டு படுக்கணும். வாங்க, டைம் இருக்கு.
அதுக்குள்ள போயிட்டாரு, திரும்பி வர சொல்லுங்க. நான் ரெக்கார்டு போடுறதுக்கு போயிட்டாங்க, திரும்பி வர சொல்லுங்க.
அவரு நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே என்கிட்ட வந்து பேசினாரு. இப்போலாம் இப்போலாம் இதான் ட்ரெண்டிங்காக இருக்கு. அது மாதிரி யாராச்சும் கை கொடுத்து நம்மள்ட்ட பேசும்போது எடுத்து கட் பண்ணி கிளிம்ஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெக்கார்டு போட சொன்னேன். அவர் வந்து கை கொடுத்து சலா சொல்லிட்டு போன பிறகு தான் ரெக்கார்டே போட்டிருக்காரு. நான் என்ன பண்ணுவேன், இந்த இந்த மாதிரிலாம் ஆள் வச்சுட்டு தான் நான் இங்கே vlog பண்ணிக்கிட்டு இருக்கேன். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இது ஏதோ வாங்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். மல்லி புதினா பில் அடிக்கல.
பில்லு அடிச்சிங்களா? வாங்க.
பேர் சொல்ல வேணாமா? நல்ல வேலை வாங்க, எப்படி போவாங்க
இங்க என்ன
அப்படி போங்க. நல்ல ஆளை கூட்டிட்டு வந்து நான் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துட்டேன். நான் போட்டு வர்றேன்.
கேமரா
அவர் தான் கேமராமேன் நமக்கு.
இல்ல இதெல்லாம் வராதுல எடிட்ல.
இதெல்லாம் வந்தாலும் வர சொல்ல முடியாது. கிராண்டுன்னு கிடையாது. ஆக்சுவலாக இங்கே எந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் எடுத்ததோட காய்கறி செக்ஷன் இருக்கும். ஸோ அங்கேயே அந்த காய்கறிக்கான ஸ்டிக்கர் பார்கோடு ஒட்டிட்டு வந்துடணும். அப்போ தான் பில் போட ஈஸியாக இருக்கும். நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இதை எடுத்துகிட்டு பில் போட அங்கே போகிறோம். நல்ல வேளை கடைசி நேரத்தில் பார்த்தோம். இல்லைன்னு வச்சிங்க தூக்கி மூஞ்சிலே அடிச்சிருப்பான், போய் போய் பார்கோடு ஒட்டிட்டு வாடாண்டு. இப்போ இங்கே உட்காந்துருக்காரு பாருங்க நம்ம மேனேஜர். ஸோ இவர்கிட்ட கொடுத்து பில் ஒட்டிப்போம்.
அதே மாதிரி சொல்லிச்சு.
ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருவாங்க எவ்வளோக்கு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு. இதை எடுத்துகிட்டு போனால் தான் பில்லே போடுவாங்க. நான் இதை ஒட்டாமல் போயிட்டு இப்போ போடலாமா பில்லு? இதையும் காட்டிடுங்க. அப்புறம் கிராண்டில் வந்து திருடி தின்றுட்டு போனோம்னு சொல்லிட போகிறாங்க வீடியோ பார்த்து. இதோ சாப்பிட்டோம்ல அதுக்கான பேப்பரு இதை இங்கே கொடுத்தோம்னா மச்சான் பில்லு போட்டு கொடுப்பா. அப்படி அதையும் எடுங்க, பேப்பரு பேப்பர் வேணும்.
பில்லு போட்டதுக்கு அப்புறமா பில்லு போட்டா சாக்லேட்
ஐயோ எடுக்க முடியலையே.
அது கேட்டு சொல்லுங்க.
இது இதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா கீழே போட்டு சாப்பிட பேப்பரில் ரூமில் முடிஞ்சுட்டு தான் வந்திருக்கு. நம்ம பில்லு இல்லை, வேற யாருக்கு
நம்ம பில்லு இல்ல, வேற யாரோ பில்லை நீங்க கட்டிடாதீங்க, உங்க பில்லை கட்டிட்டு வாங்க.
நானும் பார்த்தேன். இது என்ன ஒன்றரை தினாரம் வரும், அதுக்குள்ளதான் வரும். ஆஹ் இதுவே ஒரு தினாரு.
ஆமா, அந்த தக்காளியே ரேட்டு கூட அரை தினாரு, அது ஒரு தினாரு, ஒன்று ஒன்றரை ரெண்டு தினார் வரும்.
தக்காளி அரை தினாரு, உருளைக்கிழங்கு இரநூறு, ரெண்டு தினார் வரும். குப்பை போட கீழே விரிக்க பேப்பரு எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு.
திரும்ப ட்ரை
கிராண்டுக்கு வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு காரணமே இந்த பேப்பருக்கு அந்த பைக்கு தான். ஏன்னா ரூமில் விரிச்சு சாப்பிட்றது பேப்பர் இல்லை, பேப்பர் இல்லாமல் சாப்பிட்டோம்னா கீழே இதாகிடும்ல. அதனால இன்னைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. சிக்கனு ரெண் ஒன்றரை ரெண்டரை தினாரு.
சரி, சிக்கனே ஒன்றரை தினார். அது இல்லாமல் இன்றைக்கி வாங்கின திங்ஸ் ரெண்டு தினார். இது கூட நமக்கு அடுத்தடுத்த நாள் யூஸ் ஆகும். இந்த டொமேட்டோ, தூணா இதெல்லாம் அப்படி பார்த்தாலும் அப்படியே ஓடுது. ஆனால் மாதம் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு ஆளுக்கு இருபது தினார் வந்துடும் சாப்பாட்டு கணக்கு அப்படின்னு பார்த்தோன்னா. ஆக்சுவலாக இப்போ எங்களோட ரூமில் மெஸ், அதாவது நானும் எங்கள் அண்ணனும், ஸோ நான் எது வாங்கிட்டு வந்தாலும் நான் இது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுவேன். எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்தாலும் எங்கள் அண்ணன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஸோ இந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எழுதிடுவோம். மந்த் எண்டில் இதை டோட்டல் போட்டு டேலி பண்ணும் பொழுது யார் அதிகமாக வாங்கியிருக்கா, அவங்க இதை எவ்வளோ வரும் மந்த்துக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் பத்து தினார் தான் போடணும், பட் நான் வந்து பதினஞ்சு தினார் வாங்கியிருக்கேன், அண்ணன் வந்து அஞ்சு தினார் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அண்ணன் எனக்கு அஞ்சு தினார் தரணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மெஸ்ஸு தான். இங்கே நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி மெஸ்ஸு தான். ஒரு மாத செலவுக்கு சாப்பாட்டுக்கு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி வந்துடும். இதே இல்லை நான் டெய்லி கறி கோழியுமா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேர்ட்டி கேடி கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம மெஸ்ஸில் வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு ரெண்டு பேர் தான் இருக்கோம், அதனால் டுவெண்ட்டி கேடி வருது. இதுவே நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தோம் அப்படின்னா நமக்கு செலவு ஒரு மாதத்துக்கு கம்மியாக தான் வரும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறனால. இது மட்டும் இல்லாமல் இடையில இடையில நாங்கள் வாங்கிக்கிற திங்ஸ் எல்லாம் இது எழுத மறந்துடுவேன், அப்படியே போய்டுவோம். இது நானும் அண்ணனும் இருக்கிறனால ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதே வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த மெஸ்ஸில் பல பேருக்கு பல பஞ்சாயத்துலாம் நடக்கும், நானே பார்த்துருக்கேன் அதெல்லாம். உங்கள் ரூமில் எவ்வளோ செய்து வருது ஒரு ஆளுக்கு மெஸ்ஸுக்கு?
பதினேழு, பதினெட்டு, பதினஞ்சு, பதினஞ்சுலேருந்து பதினெட்டுக்குள்ளே வரும்.
ஒரு ஆளுக்கு பதினஞ்சு வரும். எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேர் இருக்கீங்க?
நாலு பேர் இருக்கும்,
நாலு பேருக்கே இது வருதா?
நாலு அஞ்சு பேர் இருக்கும்.
ஓஹோ. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மெஸ்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் சாப்பாட்டுக்கு எவ்வளோ வருதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதுக்காக ஒரு ஒரு விஷயமும் கமெண்ட்டில் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த குவைத் நாட்டுக்கு புதுசாக வரவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கெலாம் எவ்வளோ வரும், ரூமுக்கு எவ்வளோ வருங்கிற டவுட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இங்கே வந்தால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற vlog எல்லாமே மேக்ஸிமம் புதுசாக வரவங்களுக்கும் அண்ட் then குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமானது ஒரு ஹாப்பியான நியூஸ் இதெல்லாம் சொல்லிட்டு தான் நான் இந்த vlog-ஐ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் வேறு எந்த ஒரு இது காரணத்துக்காகவும் இந்த சேனலை நான் நடத்தவில்லை. நான் நடத்துவது அனைத்தும் என்னுடைய ஃபாலோவர் அண்ட் சப்ஸ்கிரைபரான என்னுடைய நண்பர்களுக்கு மட்டுமே. உங்களுக்கு என்னங்க கவலை? நீங்கள் சமைக்க மாட்டீங்க, திங்ஸும் வாங்கிட்டு போக மாட்டீங்க.
ஆ சமைக்க
சரி, என்னதான் வேலை பார்க்குறீங்க ஆக்சுவலாக மெஸ்ஸில்?
சில கிளீனிங் வேலை நீங்களாம் போட்டு கொடுக்குறீங்க.
க்ளீன் பண்ணுறது க்ளீன் பண்ணுறது ஒரு வேலையாங்க.
கிளீன் பண்ணுறது தாங்க எங்கள் வேலையே.
நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கடை தான் இந்த கடையில் தான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தேன். இப்போ அதை எடுத்துகிட்டு ஹோட்டல் ஆக்கிட்டாங்க. இடையில ஒரு மூணு மாதம் இங்கேருந்து நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். சில மெஸ்ஸில் வந்து கொடுத்து வச்ச மெஸ்ஸுன்னு இருக்கும். ஏன்னா சமைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு ஓட்டிடுவாங்க. இப்போ இவங்க ரூம்லலாம் அப்படி தான், இவருக்கெல்லாம் சமைக்க தெரியாதுன்னு ரெண்டு வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு துளி அளவு கூட மனசில் கிடையாது.
அதனால் இவங்க ரூமில் ஒருத்தர் சமைச்சு கொடுத்துட்ருக்காரா, அவர் சமைச்சு வச்சிருவாரு, இவர் அந்த திங்ஸ் எல்லாம் கழுவி போட்டுருவாரு, சாப்பாடு கிடச்சிடும். கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. பரிதாபங்கள் ஒரு வீடியோ வரும் இல்லையா, வெளிநாட்டு பரிதாபங்கள்னே, அந்த மாதிரி தான் அவர் ரூமில் அது சாப் அவங்க செய்கிறது நல்லாவே இல்லைனாலும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி.
சூப்பரா இருக்கு உண்மையில. நீங்க எப்படி
அதான் அவங்களாம் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்காங்க. அவங்கள இதுக்கு பழகிடுச்சு.
செஞ்சு செஞ்சு பழக்கம்.
அவங்கள சும்மா இருக்கிறவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணங்களம் படுத்தி விட்டாங்க.
அவ மாதிரி யாருங்க செய்வா? அந்த டேஸ்ட் ஹோட்டல்ல கூட
இப்படி சொல்லிட்டாரா ஃபாருக் பாய், இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னா இப்படி சொல்கிறாப்புல செய்யுது. என்கிட்ட சொல்லிட்டாப்புல முன்னாடியே ஃபாருக் பாய் சமைக்கிறது சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு.
பாய் பாய் சும்மா சொல்றாங்க பாய். நீங்க வேற அவரை லிஸ்ட்ல இருந்து ஒதுக்கி வச்சிருவாங்கல.
அப்புறம் ரூமில் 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 சோறு போட மாட்டாங்க. ஆக்சுவலாக இது அல்மூலா எக்ஸ்சேஞ்சு. இங்கே தான் வந்து நம்ம பணம் அனுப்புவோம். எவ்வளோ தெரியுமா? கமிஷன் ரொம்ப கம்மி, nine hundred fils. Jacob bro hi,
How are you, bro?
fine, how are you?
Fine. தொள்ளாயிரம் காசு.
தொள்ளாயிரம் காசு எத்தனை நாளைக்கு?
Nine hundred fils only. Thousand fils only.
இங்கே மட்டும்தான்.
இங்க போ.
So okay bro, bye.
Okay, thank you bro. பைசா அனுப்ப.
Okay கண்டிப்பாக.
சம்பளம் வரல, வந்தோன்னா அனுப்புறோம்.
ஆக்சுவலாக இந்த பிரான்ச்சில் மட்டும் பணம் அனுப்புறதுக்கு வெறும் நைன் ஹண்ட்ரட் ஃபில்ஸு. நான் இதுக்கு முன்னாடிலாம் வேறு பிரான்ச்சில் அனுப்பிட்டேன். அங்கெல்லாம் ஒரு தினாரு ஒன்று ரூபா, ரொம்ப கம்மியாக இருக்குது. எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஃபாலோவர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த பிரான்ச் எங்கே இருக்குது இப்போ நான் என்ன சொல்கிறது, அந்த ஊரில் ஒரு பெரிய பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள், ஜஹரா சென்ட்ரல். ஸோ அதுக்கும் நேர் ஆப்போசிட்டு இது வந்து ஜஹரா சென்ட்ரல் அதோட அல்முலா பிரான்ச்.
ஆள் பக்கமும் சேமா தான் இருக்கும்.
லொக்கேஷன் வேணால் கீழே போடுறேன். ஊருக்கு பணம் அனுப்புகிற நீங்கள் ரொம்ப காசு கம்மியாக அனுப்பிக்கலாம். கமிஷன் சில பேர் உண்டியெல்லாம் அனுப்புறீங்களா திருட்டுத்தனமா, அதுக்கு இந்த ஒரு தினார் போயிட்டு போட்டோங்க, ரொம்ப காசு கம்மியாக இருக்குது, வேணுங்கிறவங்க அனுப்பிக்கோங்க. இந்த பிரான்ச்சில் மட்டுமே ஆஃபர் அடிக்கடி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வேறு கொடுத்துட்டு இருக்காங்களாம், ஐஃபோனு அது இது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரான்ச்சு ஜஹராவில் இருக்குது, சென்ட்ரல். இது எத்தனை இங்கே நிறைய பிரான்ச் இருக்குது. ஒன் ஆஃப் the branch இது ஒன்று, அல்முலா. இது தெரிஞ்சால் நான் இங்கேயே பணம் அனுப்பியிருப்பேன். ஆக்சுவலாக நான் வந்து வேற ஒரு பிரான்ச்சில் ஒரு தினார் ரூபா கொடுத்து பணம் அனுப்பிட்டேன். எனக்கு எல்லா இடத்துலையும் ஒரே ரேட்டு தானே, அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துலேருந்து போட்டுடலாம் அப்படி சொல்லிட்டு நான் பணம் போட்டு விட்டுட்டேன் ஊருக்கு. ஓகே, ஃபைனலாக பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இப்போ ரூமுக்கு போயிட்டு குக்கிங் சிக்கன் கிரேவி வைக்க போகிறேன்.
குக்கிங்.
அதையும் vlog போடலாம். ஆனால் அந்த குக் பண்ணுற டைம் தான் நான் வீட்டுக்கு ஃபோன் பேசணும். ஸோ இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு குக் பண்ணிவிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணிடுவேன். ஜஸ்ட் my content கிடைக்கிது, போலீஸ் போலீஸ் கண்டென்ட் கிடைக்கிது அப்படின்னு போட்டுருவேன். பட் ஆனால் வீட்டில் கொஞ்சம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு அதுதானே ஒரு ஹாப்பினஸ், நம்மள்ட்ட பேசுகிற அந்த கொஞ்ச நேரம். அதனால் நான் குக்கிங் டைம்லேயும் ஃபோன் பேசினேன் அப்படின்னா அதுக்கும் திட்டு தான் விழுவோம். ஏன் அப்படின்னா நான் இதுக்காக பேசணுமேனு குக் பண்ணிட்டு பேசுவேன். ஸோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்கம் பக்கம் அப்படியே நம்ம பக்கத்து ரூமில் உள்ளவங்க வருவாங்க, நம்மள்ட்ட ஏதாச்சும் ஒரு டாபிக் பற்றி பேச்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சமைக்கும் போது டமார் டிமிர்னு சவுண்டு வேற கேட்கும். அதனால் அவங்களுக்கு பேசும்போதுமே கடுப்பாவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் குக் பண்ணி முடிக்க முடியுதோ முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு ஃபோன் பேசுவேன். இதோட இந்த பர்ச்சேசிங் விலாகை முடிக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். எங்கடா என் கூட வந்து வர காணும்னு பார்ப்பீங்க. ஆக்சுவலாக இந்த பின்னாடி தெரிகிற பில்டிங்கில் தான் அவர் இருக்கார். அவர் நான் ரூமுக்கு போகிறேன், போயிட்டு துணிலாம் துவைக்க வேண்டிய வேலை இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் கேமராமேனாக நடிக்கிறேன்னு வந்து நடித்தார். ஸோ வேறு என்ன பண்ண முடியுங்க, அவருக்கு தெரிஞ்சது தானே அவர் பண்ண முடியும். நம்ம அதனால் ரொம்பலாம் எதிர்பார்க்கறது கிடையாது. அவரால் முடிஞ்சது. இவ்வளோ தூரம் வந்து ஒருத்தவங்க நமக்காக ஹெல்ப் பண்ணுறாங்கிறதே ஒரு பெரிய விஷயம். செய்யதே வீடியோ பார்ப்பீங்க, ரொம்ப thanks. So இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நான் ரூமுக்கு போய் குக் பண்ணுறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் Vlogger. கையை தூக்க முடியலங்க, கையில் பை இருக்குது.